Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது linen cotton sarees. இது ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ஹெவி வெயிட் இல்லாமல் லைட் வெயிட்டில் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்க்கும்பொழுதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு ஒரு டிசைன்லேயுமே வந்து ஒவ்வொரு கலர்ஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதோட கேட்லாகும் இதில் பின் பண்ணியிருக்கேன், அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த கேட்லாகில் எப்படி இருக்கோ அதே தான் உங்களுக்கு சேரீ மோஸ்ட்லி அப்படி தான் வரும். நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு சாரியும் அதுவும் ஒரே கலர் தான் வரும். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ பிக்குக்கும் அதுக்கும் கொஞ்சம் தான் வேரியேஷன் வரும் உங்களுக்கு. இதில் பாருங்கள், உங்களுக்கு ரெட்டு வித்து சாண்டல் கலர் காம்பினேஷனில் இருக்கும் சாரீ. எல்லாமே வந்து இப்போ பார்க்குறது எல்லாமே நீங்கள் நம்மகிட்ட ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்க பீசஸ் தான் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பாடி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒயிட் காம்பினேஷனில் அந்த த்ரெட் ஒர்க்கு கொடுத்து வந்திருக்கும். பல்லு வந்து ஃபுல்லுமே டசல் ஒர்க் பண்ணியிருக்கும். ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸு தாராளமாக ஒன் மீட்டர் வரும். இந்த இதில் ஒவ்வொன்றிலையும் கேட்லாகும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் கேட்லாகும் சென்ட் பண்ணுவேன், ரிப்ளை பண்ணுவேன். அது இன்னொரு டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா எந்தமே உங்களுக்கு ஒயிட் காம்பினேஷன் இல்லாமல் பாடி ஃபுல்லும் ப்ளைனாக பட் மைனூட்டாக ஒரு சின்ன சின்ன டிசைன்ஸ் வந்திருக்கும். எதுவுமே உருவம் இல்லாமல் ஃபுல்லுமே செல்ஃப் டிசைன் போட்டு தான் இந்த சாரீஸ் ஃபுல்லுமே வந்திருக்கும். பல்லுவும் ப்ளவுஸும் வந்து கான்ட்ராஸ்ட்டாக சேம் கலரில் உங்களுக்கு வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. இதில் வந்து ஒரு எயிட் நைன் கலர்ஸ் இருக்குது. அந்த பீசஸும் நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதுலேயே ஒரு வந்து இன்னொரு டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக உங்களுக்கு பார்டர் வந்து கீழே வந்து ஹெவியாக கொஞ்சம் பெரிய ஒரு ஜான் அளவும் டாப் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் வச்சு வந்திருக்கும். பல்லு வந்து ஃபுல்லுமே டசல் ஒர்க் பண்ணி லைன் கொடுத்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான். ரன்னிங் ப்ளவுஸ் வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் வந்து ஒரு எயிட் கலர்ஸ் இருக்குது, அதுவுமே அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்மலான சாரீலேயே வந்து கோல்டன் கலரில் நம்ம ஒயிட் த்ரெட் இல்லாமல் கோல்டனில் காம்பினேஷனில் வந்திருக்கும். இது எல்லாமே ப்ரைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வரையும் தான் உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். பர பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, நம்மகிட்ட mul mul pathik லினன் எல்லாமே இருக்குது. இந்த பீஸ் பார்க்குற பீஸ் உங்களுக்கு வீடியோ வேணும்னா என்னோட கமெண்ட்டில் ஃபஸ்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இது வந்து சின்னதாக செக்குடு கொடுத்துருப்போம், பட் வந்து கிராண்ட் ஒர்க் இருக்கும். உங்களுக்கு ஸ்மால் ஃபங்க்ஷனுக்குமே ஒரு பார்ட்டிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த சம்மருக்கு வந்து இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணும்போது அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக. ஏன்னா mul mul வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஃபெஸ்டிவலுக்கு யூஸ் பண்ண முடியாது. இது வந்து கொஞ்சம் கிராண்டாக நல்லாயிருக்கும். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எல்லாமே ரேட் வந்து five fifty to six fifty தான் வரும் உங்களுக்கு. இது வந்து பத்து உங்களுக்கு pathik மாடலில் வந்திருக்கும். பல்லும் ப்ளவுஸும் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கும். இந்த இதோட வீடியோவும் நான் பின் பண்ணியிருக்கேன். கமெண்ட் பா கமெண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இது மட்டும் கிடையாது, நிறைய கலெக்ஷன்ஸ் டெய்லி அப்டேட் பண்ண பண்ண கலெக்ஷன் வர வர நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்மகிட்ட vayil mul mul pathik இருக்குது, அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.